என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அண்ணாநகர் வித்வான் மனைக்கால் ஆதிதிராவிடர் தெருவில் மின்கசிவால் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் ஏழு வீடுகள் முழுவதும் எரிந்து சாம்பலானது. இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி வீடுகளை இழந்த குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்கினார். அப்போது நகர செயலாளர் ஜான் மைக்கேல், நகர பொறுப்பாளர் ஆசிரியர் நேரு, நகர துணை செயலாளர் கணேசன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். நெல்லை பாளையங்கோட்டை லூர்துநாதர் சிலை அருகே மே பதினேழு இயக்கம் சார்பில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் வாழ்வுரிமை மாநாடு நடைபெற்றது. மே பதினேழு இயக்கம் ஒருங்கிணைப்பாளர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் விசிக சார்பில் இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை பொதுச் செயலாளர் எம் சி கார்த்திக், நெல்லை தொகுதி செயலாளர் பாஸ்கர், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் நடராஜன், தொழிலாளர் விடுதலை முன்னணி செல்வராஜ், வீரகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நாளை மறுநாள் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய நினைவு நாள் ஜூலை இருபத்தி மூன்று. கூலி உயர்வு கேட்டு ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி நடத்திய அந்த பேரணியில் நடைபெற்ற வன்முறை, காவல்துறையினுடைய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல், துப்பாக்கிச் சூடு, இதில் படுகொலை செய்யப்பட்ட அந்த போராளிகளுக்கு இங்கே நாம் சுடரேற்றி வீர வணக்கம் செலுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் இருபத்தி மூன்று ஜூலை இருபத்தி மூன்று அன்று நடைபெற இருக்கின்ற அந்த நிகழ்விலும் விடுதலை சிறுத்தைகள் தனியாக நடத்துகின்றோம். மாஞ்சோலை தேயிலைத்தோட்ட தொழிலாளர்களுடைய அந்த வீரம் செறிந்த போராட்டம் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.
கடந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக சென்னையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்திலும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் பங்கெடுத்து உரையாற்றினோம். ஏற்கனவே அதற்கு முன்பாக மாஞ்சோலையிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அந்த மக்களை பார்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் கார்த்திக் முருகன் கண்ணா உள்ளிட்ட அத்தனை பேரோடும் இணைந்து அங்கே விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் சென்று போய் பார்த்தோம். அங்கே இருக்கின்ற குடும்பத்தை சந்தித்தோம். வேலை வேலை எதுவுமே இல்லை. இப்போ தேயிலை தோட்டம் பறிக்கப்படுகிறது என்றால் அங்கே வேலை நடந்து கொண்டிருக்கும். எந்த வேலையுமே இல்லை. மூடுகின்ற வகையிலே அங்கே இருக்கின்ற கடைகள், உணவகங்கள் எல்லாமே மூடிக்கொண்டிருக்கிற ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலே அந்த ஒப்பந்தம் முடிகின்றது. இன்றும் இன்னும் நான்கு ஆண்டுகள் இருக்கின்றன. ஆனால் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தொழிலாளர்களை வெளியேற்றுகின்ற ஒரு நிலையை அந்த பிபிடிசி கம்பெனி உருவாக்கி இருக்கிறது. நீதிமன்றத்திலே சமீபத்தில் நடந்த அந்த நீதிமன்றத்தில் நடந்த விவாதத்திலே மாஞ்சோலை தேயிலைத்தோட்ட தொழிலாளர்கள் சார்பாக போடப்பட்ட வழக்கிலே அந்த பிபிடிசி கம்பெனி சார்பாக அபிஷியலாக கொடுக்கப்பட்ட அந்த அபிடவிட்டில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நாங்கள் நஷ்டஈடாக கொடுத்து கொடுக்க போகின்றோம்.
சேலம் மாவட்டம் காடையம்பட்டி வட்டம் பண்ணப்பட்டி கிராமம் அம்பேத்கர் நகரில் ஆதிதிராவிட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் இறந்தவர்களின் சடலங்களை பண்ணப்பட்டி பிரிவுக்குட்டை ஏரிக்கரை பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் புதைத்தும் எரித்தும் அடக்கம் செய்து மயானமாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஆதிதிராவிட மக்களுக்கு அந்த பகுதியை மயானமாக பயன்படுத்த ஆவணம் செய்ய வேண்டும், அப்பகுதியில் கான்கிரீட் பாதை அமைத்து தகன மேடை, மின்விளக்கு மற்றும் தண்ணீர் வசதிகள் செய்து தர வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் பிருந்தாவிடம் மனு அளிக்கப்பட்டது.
சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா பண்ணப்பட்டி ஊராட்சி அம்பேத்கர் நகரில் வசிக்கின்ற ஆதிதிராவிட மக்கள் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக எங்களுடைய மூதாதையர் காலத்திலிருந்து அங்குள்ள ஏரிக்கரையின் ஓரமாக உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் பிணங்களை புதைத்தும் எரித்தும் மயானமாக பயன்படுத்தி வருகிறோம். தற்போது அருகில் உள்ள நிலத்தின் உரிமையாளர்கள் அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து வருகிறார்கள். அதனை அகற்றி சுற்றுச்சுவர் அமைத்து மின்விளக்கு, தண்ணீர் வசதி, பாதை வசதி போன்றவற்றை செய்து கொடுக்க வேண்டும் என்று பல முறை அரசிடம் முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே சமயம் அதே ஊரிலே மற்ற ஏரியின் நடுவிலே மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மயானமாக பயன்படுத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளையும் அங்கே செய்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இது போன்ற ஏற்றத்தாழ்வுகளுடன் நடந்து வருகின்ற அந்த ஊராட்சி மன்ற நிர்வாகிகள் மீது தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களால் சமத்துவ பெரியார் என்று அழைக்கப்பட்ட கலைஞர் அவர்களின் புதல்வரான தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு கவனம் கொண்டு இந்த பிரச்சனை மீது நடவடிக்கை எடுத்து தீர்வு காண வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அருகே உள்ள பொங்குபாளையம் பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அருந்ததியின் மக்கள் வசித்து வருகின்றனர். கூட்டு குடும்பமாக வசித்து வரும் இவர்கள் இடப்பற்றாக்குறை காரணமாக பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையில் அருந்ததியின மக்களுக்கு கொங்குபாளையம் பகுதியில் உள்ள நத்தம் புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்தவராஜிடம் மனு அளிக்கப்பட்டது.
மாவட்டம் பொங்குபாளையம் ஊராட்சியில் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அருந்ததியர் மக்கள் வீடு வசதி இல்லாமல் ஒரே வீட்டில் நான்கு குடும்பங்களாகவும் ஐந்து குடும்பங்களாகவும் வசித்து வருகின்றனர். அந்த பொங்குபாளையம் ஊராட்சியில் முப்பது பார் ஏ நத்த நிலம், நத்த புறம்போக்கு நிலம் கிட்டத்தட்ட பதினாறு ஏக்கர் நிலம் உள்ளது. அந்த நிலத்தில் இந்த மக்களுக்கு வீட்டு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பல முறை மனு அளித்திருக்கிறோம். இன்று இறுதியாக மனு கொடுக்கிறோம்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிலேட்டர் நகர் பகுதியில் அரசு பாலிடெக்னிக் வளாகத்தில் மாணவர்கள் தங்கும் அரசு விடுதி உள்ளது. இதில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்லாது மற்ற கல்லூரி மாணவர்களும் தங்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடுதியில் போதிய இடவசதி இல்லை என கூறி மற்ற கல்லூரி மாணவர்களை விடுதி நிர்வாகம் வலுக்கட்டாயமாக வெளியேற்றியுள்ளது. இதனால் வெளியேற்றப்பட்ட மாணவர்கள் தனியார் தங்கும் விடுதிகளில் பல ஆயிரங்களை செலவு செய்து தங்கி வருகின்றனர். எனவே ஆதி திராவிடர் அரசு விடுதிகளை மாவட்டத்தில் புதிதாக துவங்க வேண்டும், ஏற்கனவே உள்ள விடுதிகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும், கலைக்கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் முகாமில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சாதிக் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அப்போது மாவட்ட பொருளாளர் விஜயபாலன், தெற்கு மாவட்ட செயலாளர் கமலநாதன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சட்டமன்ற தொகுதியில் தமிழ்நாடு அரசினுடைய மாணவர் விடுதி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாணவர் விடுதியில் பல ஆண்டுகளாக மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட பிரிவினர்களும் மலைவாழ் மக்களும் மற்றும் சிறுபான்மை சமூகத்தைச் சார்ந்த மாணவர்களும் ஒரு சேர தங்கி படித்து வந்தார்கள். இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு எஸ்சி எஸ்டி மாணவர்களை மட்டும் நிர்வாகம், ஹாஸ்டல் நிர்வாகம் வெளியேற்றியுள்ளது. இந்த ஒரு மாத காலத்தில் எஸ்சிஎஸ்டி மாணவர்கள் தங்குவதற்கு இடமின்றி தவித்த வண்ணம் இருந்து வருகிறார்கள். பாலிடெக்னிக் கல்லூரியில் படிக்கக்கூடிய இந்த மாணவர்கள் தங்களுடைய கல்விக்கு நிதி இல்லாத போதே கடனை உடனே வாங்கி அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அரசு மாணவர் விடுதியிலேருந்து இந்த மாணவர்கள் வெளியேற்றப்பட்டதுனால அவங்க தங்குறதுக்கு வழி இல்லாமல் இந்த ஒரு மாத காலமாக டெய்லி இரநூறுவா அப்படிங்கிற மாதிரி கொடுத்து கிட்டத்தட்ட இருபது நாட்களாக வெளியில் இருக்கக்கூடிய ஹோமில் தங்கி இருந்திருக்கிறாங்க. இப்போ அந்த பணமும் அவங்கக்கிட்ட கைவசம் இல்லாதங்காட்டி ஒரு வார காலமாக அவங்க பஸ் ஸ்டாண்டுலேயும் பிளாட்ஃபார்ம்லேயும் படுத்திருக்கக்கூடிய நிலைமை இந்த டைமில் உருவாகிருக்குது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தங்களுடைய கருணை பார்வையை காட்டி தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் படிப்பதற்கும் அவர்கள் தங்குவதற்கும் தமிழ்நாடு அரசினுடைய மாணவர் விடுதியில் இடவசதி செய்து தருமாறும், இப்படி தனிப்பட்ட முறையில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களை மாணவர் விடுதியைச் சேர்ந்தவர்கள் வெளியே அனுப்புவதை கண்டிக்கத்தக்க வகையிலும் இருக்கிறது. இது மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுப்பதற்காக மாணவர்களுடன் இன்று விடுதலை சிறுத்தைகள் களத்தில் இறங்கியுள்ளோம். மாவட்ட ஆட்சியர் இந்த மனுவை பரிசீலிப்பார் என்று எதிர்பார்க்கிறேன்.
புதுக்கோட்டை அருகே மட்டையன்பட்டி கிராமத்தில் ஆதி திராவிடர்களுக்கு சொந்தமான சுடுகாடு பாதையை தனியார் சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதனால் சுடுகாட்டுக்கு செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதால் கடந்த மாதம் நான்காம் தேதி சுடுகாட்டில் குடியேறும் போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நடத்தினர். அப்போது மாவட்ட நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இடம் மீட்கப்படும் என உறுதி அளிக்கப்பட்டதால் போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டனர். ஆனால் மாவட்ட நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் புதிதாக ஆட்சியராக பொறுப்பேற்று இருக்கும் அருணாவிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் இளமதி தலைமையில் விசிகவினர் புகார் மனு வழங்கினர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.